வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாமக்கலுக்கு தான் வந்திருக்கோம். நாமக்கல்ல இருக்க narasimhar கோயில், இந்த கோயிலை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருநூறு அடி உயரமுள்ள மலையோட மேற்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு இந்த narasimhar கோயில். இந்த narasimhar கோயில் வந்து ஒரு குடைவரை கோயில். இந்த கோயில் கிபி ஏழாம் நூற்றாண்டுல அதியேந்திர குணசீலன் அப்படின்ற ஒரு பல்லவ மன்னர் வந்து கட்டியிருக்காரு. இந்த கோயில்ல narasimhar இருக்காரு. அதுக்கப்புறம் இங்க வந்து நாமகிரி தாயார் இருக்காங்க. இந்த கோயிலுக்கு எதிர்புறமே ஆஞ்சநேயர் கோயில் ஒண்ணு இருக்கு, பதினெட்டு அடி உயரத்துல. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கோயில் நம்ம கணித மேதை ராமானுஜருக்கு குலதெய்வ கோயில். நம்ம கணித மேதை ராமானுஜருக்கு ஒரு பழக்கம் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விடை தெரியாத சூத்திரங்களுக்கு அவருக்கு வந்து நிறைய சூத்திரங்களுக்கு வந்து கனவுல தான் விடை கிடைச்சதா சொல்லுவாங்க. அதே மாதிரி நாமகிரி தாயாரோட துணையோட தான் தனக்கு இந்த விடைகள்லாம் கிடைக்குது அப்படின்றது அவரே நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, தன்னோட புத்திசாலித்தனமே நாமகிரி தாயாரோட அருள் தான் அப்படின்னும் ஆஹ் கணித மேதை ராமானுஜர் சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு தன் குலதெய்வத்து மேல ஒரு பற்றுதலா இருந்தவர் கணித மேதை ராமானுஜர். சரி, இந்த கோயிலோட தல வரலாறு என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த கோயில்ல முக்கியமான மூன்று பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு narasimhar, ரெண்டு வந்து நாமகிரி தாயார், மூன்று அனுமர். அனுமர் என்ன பண்றாரு அப்படின்னா, ராமாயண காலத்துல லட்சுமணனோட உயிரை காக்குறதுக்காக இமயமலைக்கு போய் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வர்றாரு. அப்படி தூக்கிட்டு வர்ற வழியில ஒரு கல்லை பாக்குறாரு. அந்த கல்லு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சால கிராம கல்லு. அந்த கல்லு வந்து எப்படி அங்க வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, narasimhar அசுரர்களோட தலைவனான இரண்யகசுப கொன்னுட்டு அதை அந்த உக்கரத்தை குறைக்கிறதுக்காக கல்லு வடிவுல அங்க இருக்காரு. அந்த கல்லை வந்து அனுமன் தூக்கிட்டு வர்றாரு. தூக்கிட்டு வரும்போது நாமக்கல்ல இப்ப நம்ம பாக்குற இந்த மலைப்பகுதியில வந்து லட்சுமி தேவியார் வந்து தவம் இருந்துகிட்டு இருக்காங்க. அனுமனும் அங்க வந்து சந்தியாவதனத்தை முடிக்கலாம் அப்படின்ட்டு அந்த கல்லை கீழே வைக்கிறாரு. லட்சுமி தேவி எதுக்காக ஆஹ் தவம் இருக்காங்க அப்படின்னா, நரசிம்மரோட அவதாரத்தை கண்ணால பார்க்கணும் அப்படின்றதுக்காக தவம் இருக்காங்க. இப்படி இருந்துகிட்டு இருக்க வேலையில அனுமன் வந்து சந்தியாவதனத்தை முடிச்சுட்டு அந்த கல்லை தூக்க பாக்குறாரு. தூக்க முடியல. அந்த கல்லு வந்து ஒரு அசுரரி கேக்குது, நீ வந்து ராமருக்கு தேவையான உதவிகளை வந்து செஞ்சு முடிச்சுட்டு வந்து என்னைய பாரு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அனுமரும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அந்த கல்லு வளர்ந்து அதுல வந்து narasimhar வந்து லட்சுமி தேவிக்கு வந்து காட்சி அளிக்கிறாங்க. அனுமனும் திரும்பி வந்து அந்த நரசிம்மரை கைகூப்பி வணங்கிய வண்ணம் அந்த இடத்துல இருந்துறாரு. narasimhar குடைவரை கோயிலா உள்ளேயும் நாமகிரி தாயாருக்கு வெளியில தனி கோயிலும், அதற்கு ஆப்போசிட்ல வந்து அனுமனுக்கு வந்து தனி கோயிலும் இருக்கு. நரசிம்மருக்கு கோபுரம் கிடையாது அப்படின்றதுனால இங்க இருக்க ஆஞ்சநேயருக்கும் கோபுரம் கிடையாது. கண்டிப்பா நீங்க வந்து namakkal பக்கம் போனீங்கன்னா நீங்க தரிசிச்சுட்டு வர முக்கியமான கோயில்ல இந்த narasimhar நாமகிரி தாயார் கோயிலும் அனுமர் கோயிலும் உண்டு.